J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து முதல்ல வந்து கிராஃப்ட், ஸ்கின் கிராஃப்ட்டை பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து hair transplant. இப்போ வந்து நவடேஸ் அது கொஞ்சம் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. ஏன்னா hair லாஸ் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. உஷா நான் இதுக்கு முன்னாடி நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். hair லாஸ் வந்து ஒன்று ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரலாம், இல்லை ஜெனட்டிக்கலாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து வைட்டமின் டெஃபிஷியன்சினால இருக்கலாம், இல்லை ஏதாவது ட்ரக் வந்து சில நேரம் ப்ரொலாங் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அதனால் இருக்கலாம், இல்லை டியூ டு அண்டர்லைங் மெலிக்னன்சி ஏதாவது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ காரணங்களால் வந்து hair லாஸ் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி hair லாஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து hair transplant, ஆனால் hair transplant has its own restriction and limitations. அதுக்குன்னே சில வரையறைகள் இருக்குது. அந்த மாதிரி சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். Five thousand hair transplant, thousand hair transplant அந்த மாதிரிலாம் வந்து செலக்டிவாக இருக்குது. அவங்களுடைய ஹேரை எடுத்து சைட்லையும் பேக்லேயும் இருக்கிறது ஹேரை எடுத்து அந்த ரொம்ப லாஸ் ஆகுது இல்லையா, அந்த சைட்டில் வந்து வைப்பாங்க. இது வந்து ஸ்கின் வந்து ரொம்ப இதுவாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், ஏஜ் வந்து கரெக்டாக இருக்கணும், not no associated auto immune disorder எதுவும் இருக்காது, ஆங்கிலேசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ்னு அப்படி ஒரு இது இருக்கும், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, லியூப்பஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத மாதிரி முதல்ல ரூல் அவுட் பண்ணிக்கிடணும். அது எல்லாம் இல்லைங்கிறத வந்து சரி பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து டயபெட்டிஸே இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்ண பிறகு வந்து நம்ம வந்து டோனர் சைட்ல இருந்து ஹேரை எடுத்து அந்த அலபீஷியா இருக்கு இல்லையா, hair லாஸ் ஆகி பால்னஸ் சொல்லுவோம் இல்லையா, சொட்டத்தலை, அந்த இதில் வந்து hair வந்து இம்ப்ளான்ட் பண்ணுறது, அதுதான் hair transplant. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சிட்டிங்கில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிட்டிங்கில் வந்து பண்ணிட்டு ஃபாலோ அப் வந்து இட்ஸ் ரொம்ப மஸ்ட்டுங்க. கரெக்டான ஃபாலோ அப் இருக்கணும். அதே மாதிரி வந்து கேர் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவாக வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா வந்து கொடுக்கணும். போஸ்ட் ஆப்ரேட்டிவாக கேர் கொடுக்காட்டினாலும் hair வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணினது வந்து சரிவர க்ரோ ஆகாமல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக வந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் வந்தாலுமே அதனால கூட இதாகும். அப்புறம் வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹேண்டில் இது பண்ணாலுமே அந்த ரிசல்ட் வந்து ஓவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கில் ஆஃப் the surgeon அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி suitable patient, suitable site for donate பண்ணுறதுக்கு நம்ம செலக்ட் பண்ணுற இது அந்த இதெல்லாம் நம்ம இது பண்ணி நோ அண்டர்லைங் டிசீஸ், எதுவுமே டிசீஸ் எதுவும் இருக்கக்கூடாது. அண்டர்லைங் ஆட்டோஇம்யூன் இதெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதுவே வந்து நம்மளுடைய டிரான்ஸ்பிளான்ட் பண்ணின ஹேரையும் சேர்த்து அழிச்சிடும். ஸோ இதெல்லாம் முதல்ல வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடி, பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே you have to be very K கேர்ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே வந்து ரூல் அவுட் பண்ணணும். ரூல் அவுட் பண்ணிவிட்டு நார்மல் ஏஜ் வந்து normal, hair loss is only due to இதனால தான். ஜெனட்டிக்கல் இருந்தாலுமே வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் புவராக தான் இருக்கும். ஸோ ஜெனட்டிக்கலாக இல்லைங்கிறத ரூல் அவுட் பண்ணிக்கிடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம இது பண்ணிட்டு அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதும் வந்து கரெக்டாக நல்லா திக்கான ஹேரை சைட்லையும் பேக்லையும் எடுக்கணும். அங்கே தான் எடுத்தால் தான் வந்து hair வந்து நமக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் நல்லபடியாக இதாக இருக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபாலோ அப்புங்க, கண்டிப்பாக வந்து ஃபாலோ அப் வந்து ரொம்ப ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். அதை நல்லா வந்து பராமரிக்கணும். வேறு எதுவுமே அப்ளை பண்ணக்கூடாது. டாப்பிக்கெல்லாம் வந்து ரொம்ப கெமிக்கல் கெமிக்கல் கலந்தது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது. அது மாதிரி ரொம்ப ஷாம்பூயிங் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணினதுக்கு அப்புறமே வந்து hair லாஸ் வந்து ஃபிஃப்டி டு செவன்ட்டிக்குள்ளே தான் இருக்கணும் டெய்லி. அதுவும் கொஞ்சம் hair லாஸ் ஆக தான் செய்யும். பட் ஃபிஃப்டி டு செவன்ட்டிக்குள்ளே இருந்ததுன்னா நார்மல். மோர் தென் ஹண்ட்ரட்னாலே அது வந்து அப்நார்மல் தான். ஸோ நம்ம வந்து அது வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிடணும். கொஞ்சம் நல்ல டைம் எடுத்து தான் அது வந்து இதாகும். டயட்டில் வந்து biotin rich plus vitamin B one, B six, B six mainly B six biotin, அதுக்கப்புறம் வந்து தயமின் ரிச், இந்த இதெல்லாம் வந்து உணவில் எடுத்துக்கிட்டாங்கனாலே ஓரளவு வந்து hair growth வந்து நல்லா சப்ளிமெண்ட் பண்ணும். பட் ஆண்ட்ரோஜெனிக் அலபீஷியா வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து நம்ம டொனேட் பண்ண சைட்டில் கூட திருப்பி வந்து அலபீஷியா வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆண்ட்ரோஜன்னால அந்த கார் ஹார்மோன்னால வர்றதுனால. அதே மாதிரி ஜெனட்டிக்கலும் நீங்கள் வந்து பண்ணினீங்கனாலுமே சில நேரங்களில் வந்து நம்ம hair transplant பண்ண பிறகு கூட திருப்பி வந்து சொட்டத்தலை வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஐடியல் ஏஜ் வந்து இருபத்தி ஒம்போதுலேருந்து நாற்பதுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த மாதிரி ஏஜ் தான் நம்ம செலக்ட் பண்ணணும். நோ அண்டர்லைங் டிசீஸு. அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர் பிளானிங், இதுதான் நம்ம சொல்லுவோம். ப்ராப்பர் பிளானிங், ப்ராப்பர் ஷெட்யூல் பண்ணிவிட்டு அதை ப்ரொசீஜர் வந்து கரெக்டாக பண்ணுனா நிச்சயம் வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். போஸ்ட் ஆப்ரேட்டிவாக வந்து நம்ம எந்த ஒரு காம்ப்ளிகேஷன், இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் அதுக்கு கரெக்டான இது டயட் நல்லா இது பண்ணி அந்த ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லா பராமரிப்பு கொடுத்தா கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் hair transplant பண்ணியாச்சு தான் it is life long. அதை வந்து நம்ம திருப்பிலாம் ரிப்பீட்டடாக இது பண்ண வேண்டியதில்லை. இடையில அது விழுமா அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. செலக்டிவாக எந்த நாட்டில் வந்து hair transplant ரொம்ப பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இதாகுதுன்னா டர்க்கியில், துருக்கி சொல்லுவாங்கல்ல, துருக்கி டர்க்கி, அதில் வந்து ரொம்ப நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு hair transplant. இது நம்மளே இப்போ வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பெங்களூரில் வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு. மெட்ராஸ் இதுலலாம் வந்து இன்னும் ரொம்ப இதை வந்து ரொம்ப இது பண்ணலை. ஏன்னா சில அன்டுவர்ட் ரியாக்ஷன் வந்ததுனால வந்து இது hair transplant வந்து மக்களிடையே வந்து ஒரு நல்ல வரவேற்பு இல்லை. அதை விட வந்து டாபிக்கல் மினாக்சிடில் வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தாலே அதுலேயே நல்லா இதாகுதுன்னு சொல்லிட்டு. பட் மினாக்சிடில் எடுக்கிறதுல வந்து ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா சில நேரங்களில் வந்து அலர்ஜி ஆகும். சில நேரங்களில் வந்து ப்ரொலாங் யூஸ் இது பண்ணும்போது பின்னாளில் வந்து அவங்களுக்கு வந்து மெலிக்னன்ட் சேஞ்சஸ் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து மினாக்சிடில் யூஸை வந்து கொஞ்சம் லிமிட் பண்ணியிருக்கணும். லிமிட் பண்ணி விட்டு விட்டு யூஸ் பண்ணணும். ஆனால் அது விட்டாலே வந்து ரீபவுண்டு hair லாஸ் வந்து இருக்கும். ஸோ தைராய்டு வந்து முதல்ல நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, hair லாஸ் இருந்தாலே முதல்ல வந்து தைராய்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. தைராய்டு, டயட்டு, விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கா அது எல்லாமே பார்த்துக்கிட்டு அது எல்லாமே வந்து டயட்டில் வந்து சப்ளிமெண்ட் பண்ணணும். உணவில் வந்து hair லாஸ்னாலே அதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணணும்னா மெயினாக வந்து எண்ணெயில் வந்து விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் வந்து வீக்லி ஒன்ஸ் அப்ளை பண்ணாலே கொஞ்சம் நல்லா எஃபெக்ட் இருக்கும். ஆனால் அந்த விளக்கெண்ணெயில் வந்து ஒரே ஒரு ட்ராபேக் வந்து அந்த ஸ்மெல்லு தாங்க. அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். தலையில் தேய்ச்சிட்டு இது பண்ணால் அது வந்து அதனால தான் வந்து அது வந்து மக்களால் நல்லா வரவேற்கப்படலை. விளக்கெண்ணெய், அடுத்து வந்து கருவேப்பிலை, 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 கருவேப்பிலை எல்லா ஃபார்ம்லையும் கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இது கலந்து இது பண்ணால் செம்பருத்தி இலை, இந்த மூணையும் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பேஸ்ட் இது பண்ணதை வந்து நிழல்ல நல்லா அப்படி சின்ன சின்னதாக இது மாதிரி வச்சு நிழல்ல நல்லா உலர வச்சு அதை நல்லா போட்டு எண்ணெயில் போட்டு காய்ச்சி இது பண்ணி அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிகிட்டே வந்தால் நல்லா இதாகும். அடுத்து வந்து ஷாம்பு எதுவுமே ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாமல் சீயக்காய் இல்லைன்னா பாசி பருப்பு மாவு அதை மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு hair கண்டிஷனராகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இது பண்ணும். அந்த மாதிரிலாம் பண்ணணும். ஒரே தண்ணியில் தான் குளிக்கணும். நம்ம வந்து போர் வாட்டர் கூட குளிக்கலாம், ஆனால் அதே இது ரொம்ப தண்ணி அடிக்கடி வந்து தலை குளிக்கிறத வந்து மாற்றாமல் வச்சுக்கிட்டு அடுத்து உணவில் வந்து நான் சொன்ன மாதிரி B six and பயோட்டின் ரிச் இந்த உணவுகள்லாம் ரெகுலராக இது பண்ணணும். கருவேப்பிலையும் எல்லா ஃபார்ம்லேயும் நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. பச்சையாக சாப்பிடலாம், ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம், சட்னி வச்சு சாப்பிடலாம், பொடி வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி கருவேப்பிலையும் நல்லா உணவில் எப்போவுமே எடுத்துக்கிட்டாலே hair லாஸ் இருக்காது. தைராய்டு வந்து கண்டிப்பாக ரூல் அவுட் பண்ணிடணும். இந்த மாதிரிலாம் பண்ணினாலே வந்து நல்ல ஒரு கரு கரு என்று அடர்த்தியான அழகான கூந்தலோடு இருக்கலாம்னு சொல்லிட்டு முடி உதிர்வதை தவிர்ப்பதற்கு சில எளிய டிப்ஸ். நீங்கள் வந்து ஷாம்புக்கு பதிலாக சீயக்காய், பாசிப்பருப்பு, வெந்தயம் கலந்த பொடி வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உணவில் வந்து biotin and B six rich உணவு வந்து நல்லா உணவில் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி இலை இது கலந்த காய்ச்சி அதை பேஸ்ட்டாக பண்ணிக்கணும். அந்த இலையை பூரா நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு விழுது மாதிரி எடுத்து அந்த விழுது வந்து எண்ணெயில் கோகோனட் ஆயிலில் வந்து அந்த செக்கில் ஆட்டுவாங்கன்னுவாங்களே, அந்த செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலோட இதை போட்டு நல்லா ஸ்லோலேயே, ஃப்ளேம் வந்து ஹைலே வரக்கூடாதுங்க, நல்ல சிம்மில் இருந்து அந்த எசன்ஸ் பூரா இதில் இறங்கணும். ஒரு மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் க்ரீனிஷ் ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் வரும் அந்த எண்ணெய். அந்த எண்ணெய் தேய்ச்சிங்கனாலே நல்லா இதாகும். அடுத்து வந்து ஸ்கேல்ப் மசாஜர், ஸ்கேல்ப் வந்து ஒரு மசாஜர் இருக்கும். அந்த மசாஜர் வந்து பிளட் வாஸ்குலாரிட்டி வந்து கூட்டும். வீக்லி ஒன்ஸ் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் டர்க்கி டவலில் முக்கிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அதை அப்படியே தலைக்கு வச்சிங்கனாலும் நல்லா வாஸ்குலாரிட்டியை கூடும். இதெல்லாம் வந்து முடி உதிர்வதை தவிர்க்கிறதற்கும் முடி நல்லா கருமையாக கருகருன்னு வளர்கிறதுக்கும் உள்ள டிப்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.